தைரியமாக சொல்லி மனிதன் தானா, மனிதன் தானா என்கின்ற இந்த பாடல். இந்த பாடல் என்ன சிறப்பம்சம்னா, எம்ஜிஆர் மது குடித்து விட்டு வருபவராக, ஏற்கனவே எம்ஜிஆர் எத்தனை படங்கள் நடித்தாலும் எம்ஜிஆருக்கு புகை பிடிப்பது பிடிக்காது, மது குடிப்பது பிடிக்காது, படங்களிலும் அப்படி நடிக்க மாட்டார், இயற்கை வாழ்விலும் அது கிடையாது. ஆக எம்ஜிஆர் சில பல படங்களில் மது குடித்தது போல் நடித்திருக்கிறார். இப்போ பணத்தோட்டத்தில் ஜவ்வாது மேடையிட்டு சர்க்கரையில் பந்தலிட்டு என்று மது குடிக்காமல் குடித்தவர் போல் நடித்திருப்பார். அதே மாதிரி சங்கே முழங்கு படத்தில் சிலர் குடிப்பது போலே நடிப்பார், சிலர் நடிப்பது போலே குடிப்பார் என்று குடித்தது போல் நடித்திருப்பார். இப்படி நானாணையிட்டால் நான் உயர உயர போகிறேன் நீயும் வா என்று குடித்தது போல் நடித்திருப்பார். இந்த குடித்தது போல் நடித்ததெல்லாம் எதிரிகளை வீழ்த்த, தனக்கு சதிவிரித்த சதிகாரர்களை சதிப்படுத்த. ஆனால் ஒளிவிளக்கில் ஒரு மாறுதல் என்னவென்றால், இந்த பாடலில் எம்ஜிஆர் குடித்தது போல் நடித்திருக்க மாட்டார், குடித்து விட்டே வந்திருப்பார்.